தமிழக சட்டப்பேரவையில் நம்பிக்கை வாக்கெடுப்பு நடைபெற்றால் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் நிச்சயமாக வெற்றி பெறுவார் என்று அதிமுக எம்பி மைத்ரேயன் கூறியுள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் சுபாஷ் மேற்கொண்ட நேர்காணலை இப்போது பார்க்கலாம்.
தமிழக அரசியலில் ஒவ்வொரு நிமிடமும் பரபரப்பாக சென்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் ஆளுநரை சந்தித்த குறித்த விஷயங்களை சொல்வதற்காக மைத்ரேயன் எம்பி நம்முடன் இருக்கிறார். சார், இன்று ஆளுநரை சந்தித்த விஷயங்கள் பல்வேறு விஷயங்கள் சொல்லப்படுகின்றன. முக்கியமாக வைக்கப்பட்ட கோரிக்கை என்ன, அதை முதல்ல சொல்றேன்.
கடந்த மூன்று நாட்களாக தமிழ்நாட்டிலே நடைபெறக்கூடிய அரசியல் சூழ்நிலை பற்றிய விவரங்களை எல்லாம் திரு முதலமைச்சர் பன்னீர்செல்வம் அவர்கள் ஆளுநரிடத்தில் கொடுத்து கூறியிருக்கிறார்.
சார், தற்போது உள்ள நிலையில இந்த ஆளுநர் சந்திப்பின் போது முதலமைச்சர் பன்னீர்செல்வம் அவர்கள் தற்போது சட்டமன்ற உறுப்பினர்கள் சிறைப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அவர்களுக்கு சம்பந்தமான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்திருக்காங்களா?
அதாவது சம்பந்தப்பட்ட சட்டமன்ற உறுப்பினரே திரு சண்முகநாதன், ஸ்ரீவைகுண்டம் எம்எல்ஏ, அவரே இது குறித்து க கவர்னரிடம் மனு கொடுத்திருக்கிறார்.
தற்போது உள்ள சூழ்நிலையில் ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவு இருக்காங்க, அதை முதலமைச்சரோடு சேர்த்து இன்னும் பல்வேறு உறுப்பினர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
மனசாட்சி நிச்சயமாக பேசும். சட்டமன்றத்திலே சட்டமன்ற கூட்டத்தொடர் கூட்டப்பட்டு நம்பிக்கை வாக்கெடுப்பு நடக்கும்போது சட்டமன்ற உறுப்பினர்கள் உறுதியாக திரு பன்னீர்செல்வம் அவர்களையே ஆதரிப்பார்கள்.
ஒட்டுமொத்தமாக சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்கே இருக்கும்போது சில இருக்கும்போது இப்போ நம்பிக்கை வாக்கெடுப்பின் போது எப்படி நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்படுகிறது. வெளிப்படையான வாக்கெடுப்பாக இருக்கணுமா இல்லை ரகசிய வாக்கெடுப்பாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா?
அதெல்லாம் ஆளுநருடைய அறிவுறுத்தலின்படி, சபாநாயகருடைய வழிகாட்டுதலின் பேரில் சட்டமன்றத்தினுடைய அலுவலக செயலாளர்கள் அது குறித்த முடிவெடுத்து தக்க நடவடிக்கை எடுப்பார்கள்.
இறுதியாக ஒரே கேள்வி, இந்த இந்த ஒரு முக்கியமான சூழலில் முதலமைச்சர் தரப்பு வெற்றி பெறுவதற்கான சூழல் இருக்கிறதா, எப்படிப்பட்ட இருக்கும்னு நினைக்கிறீங்க?
வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலை இருக்கிறதுனால தான் அவங்க வந்து பாக்கி எம்எல்ஏக்கள்லாம் பிடிச்சி வச்சிருக்காங்க.